ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று எங்கள் காலேஜுக்கு போயிருந்தோம். அதாவது விவேகானந்தா எளையாம்பாளையத்தில் இருக்கிற விவேகானந்தா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு தாங்க போயிருந்தோம். இங்கே தான் பிஎட் எம்எட் முடித்தேன். இப்போ எம்எட் முடித்து இப்போ ஒரு 6 மாதம் ஆகுதுங்க. இதுக்கப்புறம் வந்து பிஜிடிஆர்பி வந்து படிச்சுட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே டைம் இருக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டு எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் நாங்கள் காலேஜுக்கு போயிருந்தோம். ஸோ அதை வந்து ஒரு வீடியோவே எடுக்கலாம், இது வந்து மெமரபுள் ஒரு ஸ்டோரியாக இருக்கும்ல, இதுக்கப்புறம் நம்ம வந்து காலேஜுக்கு போக போகிறதில்ல, ஸோ அதனால் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாராவது விவேகானந்தா காலேஜில் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் வந்து என்ட்ரன்ஸில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டே இருந்தோம். I love Vivekananda institute of college and arts and science அப்படின்னு எழுதியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இல்லை ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நிறையா பேர் உட்காந்துருந்தாங்க. ஸோ அதனால் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு சரி ஓகே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம்.
எடுத்துட்டு எடுத்துட்டு
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கூட நீங்கள் ஜாலியாக இருந்தீங்கன்னா எந்த மாதிரியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, என்னென்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாத்தியா காலேஜ் எப்படி மாறிடுச்சு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாவே சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். டைம் போகிறதே தெரியாதுங்க. இன்றைக்கி எங்களுக்கு அப்படி தாங்க டைம் போனதே தெரியல. ஸோ அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்.
போதும்,
வெயில் ஓவராக இருந்துச்சுங்க. காலேஜே நாங்கள் இப்போ எம்எட் முடித்து 6 மாதம் கழித்து போனதுனால காலேஜே அப்படியே மாற்றிட்டாங்க. அந்த மண் இருக்கிற இடத்துலலாம் மரம் நிறையா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இப்போ இது பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் மரத்தை எல்லாத்தையும் வெட்டிட்டு இதில் வேறு என்னமோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க. அதனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்க. வந்து மண் அழகாக இருந்துச்சு. அதையே ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக போக வீடியோ எடுத்துக்கிட்டே போனேங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வீடியோ எடுக்கிறப்பயே ரொம்பவே பயந்துக்கிட்டு தாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தேன். ஸோ என் ஃப்ரெண்டு வந்து முன்னாடி போயிட்டே இரு, நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க போயிட்டே இருந்தாங்க. நான் சைடில் இந்த இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையே ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. அந்த பில்டிங் தெரியுது இல்லையா, அங்கே தாங்க ரெக்கார்ட் செக்ஷன் இருக்குது. இங்கே தான் என்னோடய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்க வரணும். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போயிட்டு எல்லாம் சைன் வாங்கிட்டு டிசி எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க இங்கே வரணும். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். வெயில் ஓவராக இருந்துச்சு. இந்த காலேஜில் வந்து நம்ம உள்ளே என்ட்ரன்ஸுக்கு போகணும், உள்ளே போகணும் அப்படின்னா வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகணுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும். அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது நம்ம படிக்கிற இடமும் நம்மளோட என்ட்ரன்ஸும். ஸோ அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டே இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு 2 பேர் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்கள தேடிக்கிட்டே போயிட்டே இருந்தோம். அவங்களும் சரி அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, எங்களுக்கும் தெரியல. நாங்களும் போயிட்டு சரி ஓகே அவங்க கேன்டீனில் தான் வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க.
போய் பார்த்தோம்னா அந்த கேன்டீன் தெரியுது பாருங்கள். அந்த கேன்டீனுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். ஆனால் ஆளை காணோம். அப்புறம் அவங்களே வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் அவங்கள வந்து அலைய வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், அங்கே சேரில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். அதுதான் எங்கள் ஃப்ரெண்டு 2 பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் போகிறத பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்க்கட்டும் எங்கே வேணால் தேடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் தேடிட்டு அதுக்கப்புறம் அவங்களே கூப்பிட்டாங்க. சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸை போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு தாங்க வீடியோ எடுத்தேன். இதாங்க அவங்க பேர் வந்து மகாலட்சுமி, வனிதா, சௌந்தர்யா. இவங்க 3 பேர் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க.
ஹாய் சொல்லுங்க.
3 பேரும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஒரு ஹாய் சொன்னாங்க. நீங்களாம் உங்கள் ஃப்ரெண்டு கூட இருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஜாலியாக இருப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாப்பாடு கொண்டு போயிருந்தோம். சாப்பாடு வந்து நான் சாப்பாடு கொண்டு போனதை வந்து தேங்காய் பால் சாதம், வெஜ் புலாவ் தான் கொண்டு போயிருந்தேன். அப்புறம் சாப்பிட்டு அப்படியே கேன்டீனில் வந்து டிஃபன் பாக்ஸு கையெல்லாம் வாஷ் பண்ண போகலாம் அப்படின்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கேன்டீன்லேருந்து அப்படியே நடந்து போயிட்டே இருந்தாங்க. எங்களோட கிளாஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். அப்படியே க்ரீனஸாக அழகாக இருந்துச்சு. சரி ஓகே அதையும் ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு தாங்க வீடியோ எடுத்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு நடந்து போயிட்டு இருந்தாங்க. நீங்கள் போங்க நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் போயிட்டே இருந்தாங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்களும் ஹாய் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்படியே திரும்பிட்டு அப்புறம் நானும் வீடியோவில் இல்லைன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டு மகாலட்சுமி அந்த பொண்ணு வந்து சரி மொபைல் கொடு, நீ முன்னாடி போ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுத்தாங்க. கை குழந்தைய வச்சுக்கிட்டு போகிறேன் பாருங்கள், அதுதான் நான் பிரீதா. ஹாய் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ஹாய் சொல்லலாம் அப்படின்ட்டு ஹாய் சொன்னேன். அப்படியே போயிட்டோம். நம்மளோட கிளாஸ் வந்துருச்சு. இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க வந்து அலோட் பண்ண மாட்டாங்க, ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு சூப்பரான ஒரு காலேஜுன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து என்னோடய மறக்க முடியாத நினைவுகள்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா தம்பியை வயிற்றுல வச்சுக்கிட்டு தாங்க நான் வந்து காலேஜ் வந்து எம்எட் வந்து ஜாயின் பண்ணதே. இப்போ எம்எட்டு செகண்ட் இயர் முடித்து இப்போ 6 மாதம் ஆகுது. இப்போ தம்பிக்கு வந்து 2 வயசு கம்ப்ளீட் ஆயிருச்சு. சரி அவனும் வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லாதனால சரி அவனையே தூக்கிட்டு போயிட்டோம். ரொம்ப ராவடி கட்டிகிட்டே இருந்தான். இதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டாஃப் ரூமுக்கு போயிட்டு சரி ஓகே சாருங்களை மீட் பண்ணலான்ட்டு போனோம். அங்கே சார் வந்து வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்படியே ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டோட இருந்தீங்கன்னா டைம் எந்த மாதிரியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. போகிறப்ப தான் வீடியோ எடுத்தேன். ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.